Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அது என்னங்கிறது தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு அடுத்த 10 நாட்கள் கும்ப ராசிக்காரங்களுக்கு கடவுள்கிட்ட கதறி நின்னாலும் விதிப்படி நடக்க வேண்டியது நடந்தே தீரும். அதற்கான காரணம் என்னன்னா வந்திருக்கக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி தான். ஐப்பசி பௌர்ணமி சாதாரணமாக வரக்கூடிய பௌர்ணமி போல் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் அதிக சக்தி இருக்கக்கூடிய ஒரு நாள்னா அது ஐப்பசி பௌர்ணமியை வந்து சொல்லலாம். மற்ற பௌர்ணமியில் கூட ஒரு 10 மடங்கு சக்தி இருக்குன்னா ஐப்பசி பௌர்ணமியில் 1000 மடங்கு சக்தி இருக்கும். இந்த 1000 மடங்கு சக்தி வாய்ந்த நாளில் கிரகங்களிடையே பெரிய மாற்றங்கள் ஏற்படும். மாற்றங்கள் ஏற்படுவது கணக்கிடப்பட்டு அதனோட அடிப்படையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். கும்ப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப ஐப்பசி பௌர்ணமியிலேருந்து நடந்துக்குங்க. இந்த ஐப்பசி பௌர்ணமி சாதாரண ஒரு பௌர்ணமி கிடையாது. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு விஸ்வரூப பௌர்ணமி. இந்த பௌர்ணமியை பற்றியும் இந்த பௌர்ணமியில் உங்கள் தலையெழுத்து எப்படி மாறுங்கிறதையும் தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. சரி வாங்க, ஐப்பசி பௌர்ணமியை பற்றி பார்க்கலாம். ஐப்பசி பௌர்ணமியை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஐப்பசி பௌர்ணமிக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு இருக்குன்ட்டு நிறைய பேருக்கு பௌர்ணமினாவே என்னங்கிறது தெரியாமல் இருக்குது. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக ஐப்பசி பௌர்ணமிலாம் தெரியாமல் இருக்குது. இந்த வீடியோவில் முதல்ல ஐப்பசி பௌர்ணமினா என்ன, இந்த பௌர்ணமி மற்ற பௌர்ணமி காட்டிலும் தனி சிறப்பு உண்டுன்னு சொல்லப்படுதுல அது ஏன் அப்படிங்கிற காரணத்தை எல்லாமே இந்த வீடியோவில் முதல்ல கும்ப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஐப்பசி பௌர்ணமி நாளான இன்று சிவனை தரிசித்தால் உங்கள் ராசிக்காரங்க சொர்க்கத்திற்கு போகும் வர உங்களுக்கு சோத்துக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு இதனாலேயே தனி சிறப்பு என்று சொல்லலாம். இன்றுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளோடு முழு பொலிவோடு தோன்றாரு. அதனால தான் இந்த ஐப்பசி பௌர்ணமி மற்ற பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது என்று சொல்லப்படுது. ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் சந்திரன் பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவோடு தோன்றுறாரு. அது மட்டும் இல்லாமல் திங்கள் முடிசூடியவர்களுக்கு மதிமுழுமையான ஒளியோடு இருக்கக்கூடிய நாள். இதனாலேயே சிறப்பு வழிபாடு செய்யப்படுது.
அது மட்டும் இல்லாமல் நவக்கிரகங்களில் சந்திரனுக்கு உரிய தானம் அரிசி. இந்த சிறப்பான நாளில் ஈசனுக்கு அதனால் அன்ன அபிஷேகம் செய்யப்படுது. இந்த அன்ன அபிஷேகத்தை நீங்கள் தரிசனம் செய்து உணவை சாப்பிட்டா அன்னதோஷம் அன்ன துவாதசம் இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்கோ. அன்ன பர பிரம்மம் என்று கூறி உணவை இறைவனாக பாவித்து நாம் இந்த விஷயத்தை ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி பௌர்ணமியில் செய்துட்ருக்கிறோம். உடலை வளர்ப்பது மட்டும் இல்லாமல் உள்ளத்தையும் வளர்ப்பது அன்னம்தான். கல்லினுள் வாழக்கூடிய தேரை முதல் கர்ப்பப்பையில் வளரக்கூடிய உயிர் வரை அனைத்து உயிர்களுக்கும் உணவு அளிப்பவன் ஈசன். அதனால் அன்னத்தை பற்றி அகமன்னோ சாம வேதத்தில் நிறைய குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்பேற்பட்ட அன்னத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நாம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் அன்னத்தை வந்து நாம் வழிபாடு வந்து செய்யணும். அதுலேயும் அன்னத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறது ரொம்ப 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 சிறப்பு. எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருக்கிறாரு. அன்னம்தான் உலகில் வாழக்கூடிய உயிர்களுக்கு அடிப்படை. உயிர்களை படைத்ததோடு மட்டும் இல்லாமல் அவை உண்பதற்கான இறையும் படைத்தருளிய இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அன்ன அபிஷேகம் செய்யப்படுது. இந்த அன்ன அபிஷேகத்தை கண்டு அனைவரும் பயன்பெறுங்க. இவ்வளோ நேரம் ஐப்பசி பௌர்ணமியுடைய தனி சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ இந்த ஐப்பசி பௌர்ணமிக்கு பிறகு கும்ப ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து மாறுவதை பார்க்க போகிறோம். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு கும்பராசி அவிட்ட 3 4 பாதங்கள் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு நிலையிலும் சங்கடப்படாமல் தொடர்ந்து முன்னேற்றத்தை நோக்கி நடைபோட்டு வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஐப்பசி பௌர்ணமிக்கு பிறகு சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். ஜென்ம சனியின் தாக்கம் உங்களுக்கு ஏற்படும். வாழ்க்கை துணையோடு பிரச்சனை உண்டாகும். உடல்நிலையில் எதிர்பாராத சங்கடங்கள் தோன்றும். கூட்டு தொழிலில் நெருக்கடிகள் அதிகரிக்கும். நண்பர்கள் உங்களை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய நிலை ஏற்படும். அஷ்டம கேதுவின் சஞ்சாரம் உங்கள் நிலையில் சில சங்கடங்களை ஏற்படுத்தும். உங்கள் உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். வியாபார தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் நீங்கும். போட்டியாளர்கள் பலம் இழப்பாங்க. இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாக மாறும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதை கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். குடும்ப உறவுகளை இந்த டைம் அனுசரித்து செல்வது நல்லது. வார்த்தைகளில் கவனம் தேவை. வரவு செலவுகளில் எச்சரிக்கை அவசியம். புதன் பகவான் சாதகமாக சஞ்சாரம் செய்கிறதுனால புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவுக்கு வரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பயங்கரமான கவனமாக செயல்படணும். தலைமை அனுசரித்து செல்வதால் நல்லது. தனியார் நிறுவனத்தில் பணிபுரியவர்கள் நிதானமாக செயல்பட வேண்டும். ஒரு சிலருக்கு தேவையற்ற பிரச்சனை தேடி வர வாய்ப்பு இருக்குது. அமைதியாக வழக்கமான வேலைகளில் கவனம் செலுத்தி வருவது மட்டுமே இந்த டைம் நன்மை கொடுக்கும். அதனால் கும்ப ராசி அவிட்ட 3 4 மாதங்களில் பிறந்தவங்க இந்த பௌர்ணமிக்கு பிறகு இப்போ நான் சொன்ன இந்த தாள்களுக்கேற்ப நடந்துக்குங்க.
இப்போ நான் சொன்ன இதற்கேற்ப கண்ணும் இது மாதிரி செயல்பட்டிங்கன்னா, அதாவது கண்ணும் கருத்துமாக செயல்பட்டிங்கன்னா எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு நீங்கும். இம்மையிலையும் நன்மை தரக்கூடிய சிவபெருமானையே இந்த டைம் நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய இன்னல்கள் தீரும். அதனால் பரிகாரமாக இந்த பரிகாரத்தை மகர ராசி சாரி கும்பராசி அவிட்ட 3 4 பாதங்களில் பிறந்தவங்க செய்திடுங்க. நெக்ஸ்ட்டு சதயத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு திட்டமிட்டு செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஐப்பசி பௌர்ணமி முயற்சிக்கேற்ப முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் சிறு சிறு குழப்பம் ஏற்படும். வருமானத்தில் தடையும் தாமதமும் உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலை ஏற்படும். அஷ்டமஸ்தானத்தில் கேது சஞ்சாரம் செய்கிறதுனால உடல்நிலையில் சங்கடம் தோன்றும். உங்களுடைய செல்வத்திற்கும் அந்தஸ்திற்கும் குறைவு ஏற்படக்கூடிய நிலை உண்டாகும். இந்த நேரத்தில் ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவான் வகர நிவர்த்தி அடையிறதுனால செய்து வரக்கூடிய தொழிலில் நெருக்கடிகள் உண்டாகும். உங்களுக்கு பக்கபலகமாக இருந்தவர்கள் விலகி செல்லக்கூடிய நிலை உண்டாகும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் எப்போதும் ஏதாவது ஒரு பிரச்சனை உண்டானபடி இருக்கும். கூட்டு தொழிலில் நெருக்கடிகள் ஏற்படும். எல்லா விதமான சங்கடங்களையும் நெருக்கடிகளையும் வெற்றி கொள்ள முடிவதற்கு பொறுமையை காக்கணும். பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. புதன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால தடைப்பட்ட முயற்சி வெற்றியாகும். இழுப்பறியாக இருந்த விவகாரம் முடிவுக்கு வரும். மாணவர்கள் உங்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். அதிர்ஷ்டகரமான சுக்கிரன் சஞ்சார நிலை சாதகமாக இருக்கிறதுனால பொன் பொருள் சேரும். சிலர் புதிய வாகனம் வாங்குவீங்க. குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். ஆக மொத்தம் கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நாட்கள் இப்படி தான் இருக்கும். இதற்கேற்ப நடந்துக்குங்க. நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, இந்த பௌர்ணமியில் காளி வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா அடுத்த 10 நாட்கள் வாழ்வில் நன்மை உண்டாகும். நெக்ஸ்ட் கும்பராசி புரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நீதி நேர்மை நியாயத்தை மனதில் கொண்டு வாழக்கூடிய உங்களுக்கு இந்த பௌர்ணமி வந்து உங்கள் வாழ்வில் புதிய பாதையை காட்டும். உங்கள் நட்சத்திரநாதன் இடத்துல வகரம் அடைந்திருக்கிறதுனால அவருடைய பார்வையுடைய பலன்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்காம போகும். அதே நேரத்தில் ஆற்றல்காரங்களான செவ்வாய் பகவான் 6வது இடத்துல சஞ்சரிக்கிறது. எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி ஏற்படும். எந்த ஒன்றையும் எதிர்கொண்டு செயல்படணும். உங்கள் நிலையில் இருந்த பாதிப்புகள்லாம் அப்போ தான் வந்து நீங்கும். அப்புறம் வியாபார தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி போட்டி விலகும். உங்களை எதிர்த்து செயல்பட்டவர் பலம் இழப்பாங்க. நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது, தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு எதிலும் ஒரு வகையில் நெருக்கடிகளை வழங்கி கொண்டிருப்பாங்க. பொருளாதார ரீதியாக தடை உண்டாகும். சனி வகர நிவர்த்தி அடையிறதுனால செயல்களில் தடுமாற்றம் ஏற்படும். செய்து வரக்கூடிய தொழிலில் எதிர்பாராத தடை ஏற்படும். எதை நீங்கள் பலமாக நினைத்து செயல்பட்டு வந்தீர்களோ அவற்றில் பின்னடைவு உண்டாகும். வாழ்க்கை துணையுடைய உடல்நிலையில சங்கடம் உண்டாகும். கூட்டு தொழிலில் நெருக்கடிகள் தோன்றும். புதன் உங்களை பாதுகாப்பார். வங்கியில் கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். இப்படி கும்பராசிக்காரங்க புரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமினால் இந்த மாதிரியான தாக்கம் ஏற்படும். அதனால் இதற்கேற்ப நடந்துக்குங்க. நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் விரட்டேஸ்வரரை வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா வாழ்வில் பலம் உண்டாகும். ஸோ கும்பராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த பௌர்ணமி வந்து என்ன மாதிரி அமையுங்கிறத ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கும்பராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.